Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து இருக்குது. அந்த மார்கழி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பயன்பெறணும். ஏன்னா மார்கழி மாதத்தில் வழிபாடுகள் செய்யறது ஈஸியாக இருக்கும். அதனால் மார்கழி மாத சிறப்புகளை மேஷ ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கான சிறப்புகளையும் உங்களுக்கான பலன்களையும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மேஷ ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்களை இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபஸ்ட்டு மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன் மார்கழி மாதம் இவ்வளவு சிறப்பு, இதில் ஏன் உங்களுக்கான பலன் நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படிங்கிற சிறப்புகளை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆடி மாதம் வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம். தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருப்பதால் மார்கழி மாதம் மனிதர்களாகிய நமக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. மேலும் மாதங்கள்ல நான் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணுவே வந்து கூறியிருக்கிறாரு. மார்கழி வந்து தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துல ஏன் இப்படி அழைக்கப்படுதுன்னா, தனுசு ராசியில சூரியன் வந்து சஞ்சரிப்பாரு. தனுசு ராசியில குருவின் வீட்டுல சூரியன் குடியேறதுனால இது தனுர் மாதம் என்று அழைக்கப்படுது. சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில நீங்க குளித்து விட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. மனதிற்கு பிடித்த கணவன் மட்டும் இல்ல, மனதிற்கு பிடித்த மனைவியும் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ ஆண் பெண் இருவருமே மேஷ ராசிக்காரங்க இந்த மார்கழி மாதம் காலையில குளித்துட்டு பாவை நோன்பு அனுஷ்டிக்கலாம். அப்படி அனுஷ்டித்தாவே நீங்க நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல உலக நாட்டங்களை குறித்து இறைவனிடம் அவர் திருவடி சேர்ந்த செயல்பாடுகளிலே மனமொன்றே வேண்டும் என்பதற்காக வேறெந்த நிகழ்வையும் நடத்தாம பார்த்து கொண்டார்கள். அதாவது இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல உலக நாட்டங்கள் எல்லாமே வந்து குறைத்து இறைவனுடைய திருவடி சார்ந்த செயல்பாடுகள்ல நம்ம மனம் ஒன்றே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேற எந்த நிகழ்வுகளையும் நடத்தாம பார்த்து கொண்டிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அதன்படிதான் இப்ப நாமளும் வந்துட்டு இருக்கோம். அதனால இந்த மார்கழி மாதம் ஒரு தெய்வீகமான அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதன்படி மார்கழியில சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஆனா அதே நேரம் இறைவனிடம் மன வயிலுக்க நம்ம வேண்டிக் கொள்ளணும். அதாவது இறைவனிடம் மனவாயிலாக வேண்டணும். அதை நினைவில் வைத்து கொண்டு மேஷ ராசிக்காரங்க இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் செயல்படுங்க.
ஆண்டாள் கூட இம்மாதம் முழுவதும் விரதம் இருந்துதான் பெருமாளை வந்து கணவனாக அடையக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றாங்க. அதனால தான் மேஷராசிக்காரங்க ஆண் பெண்கள் யாருமே உங்கள் திருமணத்துக்காக இந்த மாதம் விரதம் இருங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணேன். மார்கழியில் ஒன்றும் பெருசாக பண்ணுங்கிறது இல்லை. காலையில் எழுந்து குளித்து விட்டு வாசல் தெளிப்பதே மனதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை விட உடலுக்கு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த ஓஷோனுடைய தாக்கம் மார்கழி அதிகாலையில் அதிகமாக இருக்கும். இதனால் அதிகாலையில் நீங்கள் யார் வெளியே வந்தாலும் அந்த காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும். அதனால தான் இந்த மாதம் அதிகாலை குழியில் முன்னோர்கள் அறிமுகம் செய்திருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் சிவனுக்காக திருவாதிரை திருவிழா வந்து கொண்டாடப்படும். சிவபெருமானுடைய பக்தைகள் நோன்பு நோன்பதற்காக தோழியை எழுப்ப செல்லக்கூடிய காட்சி திருவெண்பாயிலும் இடம்பெறுது. சிவனுடைய அடியார்களை கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் என்பதே திருவெம்பாவின் நோன்பின் நோக்கம் என்று சொல்லலாம். மார்கழி மாதம் அதிகாலை வேளையில நடைபெறக்கூடிய வழிபாடுகளில் முக்கியமானதே பஜனை தான். தொன்று தொட்டு நடைபெறும் இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பானது. இதில் மிருதங்கம், வயலின், ஹார்மோனியம், அந்த புல்லாங்குழல் இந்த மாதிரி நிறைய வாத்தியங்கள் இசைக்கப்படும். தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவெண்பா மற்றும் சமய பெரியவர்களுடைய கீர்த்தனைகளில் பாடல்கள்லாம் வந்து இந்த காலையில் தேர்ந்தெடுத்து அடியார்கள் பாடுவாங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்கள் ஊர்களில் பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கோங்க. ரொம்ப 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 விசேஷம். ஸோ இதுதான் மேஷ ராசிக்காரங்க நீங்கள் இந்த மார்கழி மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ தான் இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ பார்க்கலாம். அதாவது இரத்தக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் மனதில் ஒரு வகையான தெளிவானது பிறக்கும். தெளிவு பிறக்கிறதுக்கேற்ப செயல்படும் போது வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக உங்களுக்கு புத்தி சாதுரியம் சூப்பராக இருக்கிறதுனால அலைச்சல்கள் குறையும். புத்தி சாதுரியம்னா புத்தி சாதுரியம் சிறப்பாக இருக்கிறதுனால அலைச்சல்கள் குறையும். தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள்லாம் துரிதமாக இனி நடக்க தொடங்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குங்க. உங்களுக்கான உழைப்புக்கான வெற்றி கிடைக்கும். மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்ளுங்க. மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொண்டு செயல்படும் போது துள்ளி துள்ளி நீங்க வெற்றியானது பெற முடியும். மொத்தத்துல இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது.
குடும்பத்தில் கூட பிள்ளைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துங்க. அது உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி நல்லது. அவர்களும் உங்கள் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய அதிசயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகள்லாம் இனி விலக ஆரம்பிக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். வெளியில் கொடுத்திருந்த கடன்கள் திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேரும். கடன்கள் நீங்கள் வச்சுருந்தா அதை அடைச்சிருவீங்க. சில தடைகள் உங்களுக்கு ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் முயற்சிகள் அந்த தடைகளை வெற்றி வாகை சூடுற மாதிரி உங்கள் முயற்சி அமையும். உங்களுடைய கவலைகள் படிப்படியாக குறையக்கூடிய நாட்களாக மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் இருக்கும். புதிய வீட்டுக்கு குடிபெயர வாய்ப்பு இருக்குது. மார்கழியில் மாற்றக்கூடாது அப்பெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ மா பண்ணுங்க. அதுவும் புதிய வீட்டுக்கு குடிபெயர்தெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் வழக்கொன்றில் வழங்கப்படக்கூடிய தீர்ப்பெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதில் இன்னும் சொல்லப்போனால் உங்கள் பக்கம் வருமானம் பெறுகிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான நாட்களாக மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் இருக்க போகுது. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் நிதானமாகவும் கோபப்படாமவும் நடந்து கொள்ளும். அப்படி நடந்து கொண்டீங்கன்னா மட்டும்தான் லாபங்கள் வந்து அள்ள முடியும். இல்லைன்னா லாபங்கள் அள்ள முடியாது. மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. அதே சமயம் புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ கடைசி இருபது நாட்கள் தொழில் ரீதியாக மட்டும் கொஞ்சம் சட்டிலாக தான் இருக்கும், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்கள் மரியாதையானது உயரும். விரும்பிய இடமாற்றமானது கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புற பேசாமல் சக ஊழியர்களுடைய நட்பை காப்பாற்றிக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. புறம் பேசுனீங்கன்னா மாட்டிக்கொள்வீங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாகும். அதனால் புறம் பேசாமல் சக ஊழியர்கள்கிட்ட நட்பை காப்பாற்றிக்கொள்ள எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பேச்சை கம்மி பண்ணிட்டு இருங்க. அதுதான் உங்கள் ராசிக்கு உத்தியோகத்தில் நல்லது. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வது இந்த டைம் இருக்குது. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமை இடத்துல நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். அதே சமயம் நண்பர்கள் போல் பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொதுவாக பிறரிடம் பேசக்கூடிய நேரத்தில் நிதானம் தேவை. எதிர்கட்சியினர் உங்களை பற்றி பரப்பக்கூடிய அவதூறுகள் குறித்து கவலைப்பட வேண்டாம். அது காத்து வாக்கில் அதுவே வந்து அமைதியாயிரும். ஆக மொத்தம் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப மேஷ ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க.
மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளும் மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேஷராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.